இழுத்து
மாடு பூட்டிட்டாங்க, தயவு செஞ்சு அப்படியே தள்ளி போயிருங்க. பின்னாடி தள்ளி போயிருங்க, புடிச்சு போங்க, புடிச்சுட்டே போயிருங்கப்பா, தள்ளி போயிருங்க. இங்க நான் நிப்பாட்டாதீங்க, டிராபிக் ஆயிரும். ஒதுங்கிங்கப்பா, வழி விடுங்க, வண்டி திருப்புறதுக்கு வழி விடுங்க. ஒதுக்கிட்டீங்களா? அந்த வண்டியை கீழே இறங்கப்பா. ஒன் டூ த்ரீ போட்டுப்பா.
மைக்கடி போட்டுப்பா, போ மைக்கடி போட்டு. அப்படி தெரியும், தெரிஞ்சே போட்டுன்னு போ, சொல்லுங்க போ. போட்டு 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 போட்டு. முதலாவதாக சின்ன ஓலாபுரம், இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், மூன்றாவதாக மூன்றாவதாக மார்க்கங்கோட்டை, நான்காவதாக ராயப்பன்பட்டி, ஐந்தாவதாக கம்ப பால்கண்ணன். போட்ட போடுறான்.
சோமக்கார விட்டுறாடா.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டில் மொத்தம் பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள், பதினேழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக சின்ன ஓலாபுரமா, கம்பமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மார்க்கையன் கோட்டையா, கோம்பையா, கூடலூரா, கேசி பட்டியா, சின்ன ஓலாபுரமா, பூசாரி கவுண்டன் பட்டியா?
பையா போட்டு Slope slope.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை படியை நோக்கி முதலாவதாக தென்ன ஓபலாபுரம் வண்ண ராஜா நினைவாக சாயமால் முதலாவதாக, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகாமையில் உள்ள புதுப்பட்டி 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 கே எஸ் பி கணபதி இரண்டாவதாக, கொட்டாணிப்பட்டி வருஷன் கார்த்திக் இணைந்து செல்ல பாண்டி முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா கார்த்தியா, சிவாவா, நவீனா, கோயில் பாண்டி முருகனா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ம், அந்த மேடத்தை பார்த்தியா? அவங்க மாட்டவே போய் எதுவும் பண்ணாமல் போட்டு அப்படியே போட்டு
சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
அவன் நிற்க வேணாம், நேரம் போட்டு கட்டடத்துக்கே போ.
கட்டடத்துல போய் நிக்கவா?
இல்லை இல்லை, அங்கிட்டு தள்ளி போய்ட்டு ஓரமாக போட்டும் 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 போட்டும்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டம்? போய் வைக்க வீடு மாடு நல்லா வருது, போட்டு மைக்கு வீடு. போயிட்டு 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 போயிட்டு.
ஆகா,
நடுவை திட்டுக்குப்பா, நடுவை திட்டு கார்த்தி, நடுவை திட்டு மாட்டுல சேரு. போட்டு போட்டு போயிரு. ஆறு அடிக்காத, பின்னாடி ஆறு அடிக்காத, பின்னாடி ஆறு அடிக்காத.
இப்போ நிப்பாட்டு.
அர்ஜுன் கார்த்திக் முதலாவதாக கொத்தாணிப்பட்டி அர்ஜுன் கார்த்திக். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஸ்லோ. எங்கடா போற மாப்பிள?
கம்பமா போட்டுப்பா மைக் வண்டி. அப்பா சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டு அப்பா சொல்கிறாரு. கோயில் திறந்து ஆறு வரத்து கூட
போடா. ஸ்லோ
தஞ்சை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஸ்லோ ஸ்லோ.
எதுவுமே சொல்ல முடியாது. ரெண்டு கம்பம் சொல்றேன். சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? எப்படி தமிழ்நாட்டா கூட்டு அன்புவா முருகனா முருகனா பதினேழு வண்டிகளில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
ஸ்லோ ஸ்லோ. முன்னாடி எத்தனை சோடி மாடு
பெரிய சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
பிடிச்சிச்சுங்களா?
தெய்வமா சிவமா? கடுமையான போராட்டத்தை பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகாமையில் புதுப்பட்டி ஜெயஸ்பி கணபதி கோமலை குண்டு திருப்பதி முதலாவதாக.
ஓ
தஞ்சை மாவட்டம் திருமுருகன் ராயப்பம்பட்டி நேதாஜி இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருமுருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி முதலாவதாக. இருக்கா? சரி சரி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகாமையில் உள்ள கே எஸ் பி கணபதி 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 ஓட்டி வரும் சாரதி கேட்கப்பட்டு தெய்வம். மூன்றாவதாக தெய்வம் தெய்வம் சிவா. மூன்றாவதாக பூச சின்ன ஓமலாபுரம் தாளமால் நினைவாக சும்மா இடது வர மாட்டத்தை முதல்ல சொல்லுங்க. சொன்னா கேட்கிறோம், அங்க போட்டா இங்கேயே அடிங்க, இந்த வேற ஓட்டுச்சுன்னா இங்கேயே அடிங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டன்பட்டி எஸ் பங்கனாமணி முதலாவதாக. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
ஏய் போனலே, என்னடா நீங்களா?
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பைக் வாப்பா போப்பா பைக் ஓட்டி போ பைக் ஓட்டி போட்ட. முதலாவதாக பூசாரி கவுண்டன்பட்டி எஸ் பங்களாமணி முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே எஸ் பி கணபதி பூமலைக்குண்டு திருப்பதி இரண்டாவதாக. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருமுருகன் நேதாஜி ராயப்பன்பட்டி.
நான்காவதாக சின்ன ஓபுலாபுரம் வனராஜா நினைவாக தாயம்மாள்.
லே இங்கிட்டு வாங்கடா. என்னங்கடா அக்கா புண்டையா.
ஐந்தாவதாக கேட்டுப்பட்டி ஏழு திரு மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கவிசீட்டு ஐந்தாவதாக. ஆறாவது
போட்டு இங்கிட்டு போங்கடா. இன்னும் ஒரு செட் இருக்கா? ஆமா, நல்லா எடுத்துட்டு வரவே மாட்டேன், விட்டு போங்க.
ஆறு ஏழு மாடு போயிருப்பா மறிக்காம போறோம்.
நல்லா எடுக்கணும்டா தலைவரே.
கேட்கல மறிச்சா ஆளரை மறிச்ச இல்லாம வாங்க.
தலைவரே இங்கிட்டு வாடா. இலே லே பைக்கு இப்படி வாங்கடா.
சூமலை கொண்டு திருப்பதி இரண்டாவதாக, மூன்றாவதாக தஞ்சை உரிமை நாயப்பன்பட்டி நேதாஜி, நான்காவதாக வனராஜா நினைவாக சின்ன ஓபலாபுரம் தாயம்மாள், ஐந்தாவதாக ஆனமலைப்பட்டி பொன்னையத்தேவர், ஆறாவதாக தென்ன ஓபலாபுரம் திருச்சி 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 தொண்டர் நினைவாக திருச்சி திருச்சி ஆறாவதாக.
ஆள் இல்லையா? போடா. போட்டு
எவ்வளவு எந்த பக்கம் மணியை நோக்கி முதலாவதாக பூசாரி கவுண்டன்பட்டி பெருமை சேர்த்து தங்கலாமணி ஓட்டி வரும் சாரதி நம்ம அரை நூறு ரூபாய். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகாமையில் புதுப்பட்டி கவுசல்யா திருமலை கொண்டு திருப்பதி. போய் திருப்ப போ, மைக்காடி போட்ட போய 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 போய் திருப்பி இடம் இருக்காது. ரோட்ல ஆட்டி திருப்பி போ. சுத்துப்பா, சுத்து. இந்த பக்கம் சுத்துறது
ஸ்லோ.
லெப்ட் ஏறி போய்கிட்டே இரு. நான் நிப்பாட்டி சொல்ல வரைக்கும் நீ போயிட்டே இரு. வேகமா போ, ஸ்லோவா போ. ஏய் ஒதுங்குப்பா.
ஸ்லோ.
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பூசாரி கவுண்டன்பட்டிக்கு பெருமை சேர்த்திலே எஸ் பங்களாமணியா, தஞ்சை மாவட்டம் திருமுருகனா. போட்டுமா மைக் வண்டி போட்டேன்.
அரே ஏய் நில்றா.
ஏய் லட்சுமணா, உனக்கு இந்த சைடுல ஆள் வந்தா முன்னுக்கு வந்தாலும் மாறினா சொல்ல மாட்டேன். உனக்கு மட்டும் எல்லா மாட்டுக்கு ஆள் இருக்கா? எங்களை நோக்கி முதலாவதாக தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட திருமுருகன். திருமுருகன் கடுமையான போராட்டத்தை பிறகு நேதாஜி ராயப்பன்பட்டி. இரண்டாவதாக பூசாரி கவுண்டன்பட்டி எஸ் பங்களாமணி. இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரி கம்பம் அரவி. மூன்றாவதாக ஆனமலையம்பட்டி பொன்னா தேவர். ஆர் ஆர் சந்தோஷ் பால் பண்ணையா, புதுக்கோட்டை மாவட்டம் கே எஸ் பி கணபதியா. போப்பா மைக் வண்டி போயா, போ மைக் வண்டி போ. எப்பா நீங்க சொல்ல வேணாம், நீங்க டூ வீலர்லயும் போய்க்கிறேன். மைக் வண்டி போன்னு சொல்லக்கூடாது, டூ வீலர்லயும் போயிருங்க. போ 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 போ, வேலை இருக்கு நம்மளுக்கு, போயிட்டு லட்சுமணா கிழக்கிறது மேற்கு வர, மேற்கிறது கிழக்கு வர, மைக்கு ஆள் இந்த வயலா இருக்க கூடாது. காலத்துல உனக்கு மட்டுமே மாடு வருமா? ஏன் சும்மா அந்த பக்கம் இந்த பக்கம் மறிச்சு கிடக்கியா? ஏன் இழுத்தா போயிருமா?
போ
எல்லாம் ஓட்டத்தா செய்யறாங்க, எல்லாம் மாறிதான் ஓட்டுறாங்க. போ போ போ, மைக் வண்டி போ, போட்டு போ, மைக் வண்டி போ, மைக் வண்டி போட்டு. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருமுருகன் நேதாஜி ராயப்பன்பட்டி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகாமையில் உள்ள புதுப்பட்டி கவுன்சில் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி பூமலை குண்டு திருப்பதி. மூன்றாவதாக ஆலுமயம்பட்டி பொன்னே சோதர் ஆர் ஆர் சந்தோஷ் பால் பண்ணை கோழி பண்ணை கோழி பண்ணை. நான்காவதாக பூசாரி கவுண்டன்பட்டி.
நிக்க மாட்டேன்.
ஐந்தாவதாக கேட்டுப்பட்டி யோகஸ்ரீ மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக். ஆறாவதாக சின்ன ஓவலாபுரம் பொன் முருகன் நினைவாக கிருசிஸ் கிருசிஸ். நாலாவது ஆள் நின்னுப்பா. ஏய், நாலாம் மாட்டுல வர ஆள் நிக்கிறியா நிக்கலையா? மூணாம் மாட்டம் என்ன செய்றீங்க? இல்ல மூணாம் மாட்டம் என்ன செய்றீங்க? உங்களுக்கு வேற முன்னாடி வர ரெண்டு வண்டி ஆள் இருக்கா? உங்களுக்கு வேற ரெண்டு வண்டிக்கு முன்னாடி ஆள் ஆள் இருக்கான்னு பாரு. நீங்க எல்லாம் போய் புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டமா ஓடுறீங்க, இப்படி ஓட முடியுமா? நவீன உனக்கு சைடுல வர ஆள் ஓட முடியுமா? அப்படியே கேடுங்க தெரியுதா? எங்களை மட்டும் பார்த்தா ஓடுப்பா. எங்க நேற்று முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருமுருகன் நேதாஜி ராயப்பன்பட்டி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகாமையில் புதுப்பட்டி கே எஸ் பி கண்ணபதி
டேய் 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 டேய்
பூமலை திருப்பதி. பொன்னாத்தவர் நினைவாக ஆர் ஆர் சந்தோஷ் கோழி பண்ணை மூன்றாவதாக. நான்காவதாக பூசாரி கவுண்டன்பட்டி எஸ் பங்களாமணி. ஐந்தாவதாக கேட்டுப்பட்டி யோகத்திரி மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கவுச்சி.
போத்தா புண்டையில வச்சு விடுறா. போத்தா புண்டையில.
ஆறாவதாக சின்ன ஓலாபுரம் பொன் முருகன் நினைவாக.
லேய் ஏய் நில்றா, நிப்பாட்றா. லேய் ஆள் நிப்பாட்றா, எல்லாத்துக்கும் ஆள் இருப்பாங்க.
ஆறாவதாக சின்ன ஓபலாபுரம் ஆறாவது.
ஸ்லோ.
ஏப்பா வெள்ளக்கோட்டை கூட அந்த பக்கம் போப்பா, ரைட் சைடு வண்டி வந்தா லெஃப்ட் வந்துருவாங்க, வெள்ளக்கோட்டை.
ஸ்லோ.
முதலாவதாக தனக்கே அந்த தகவல் வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட திருமுருகன் திருமுருகன் ராயபுரத்தை நேதாஜி. முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி எஞ்சிப்பட்டி கபீர். லட்சுமணன் திருவாரூர் எல்லா இடத்தையும் குடிப்பதற்கு கடுமையான போறது கடுமையான ஆறு மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டம்
ஏய் ஏய் ஏய்
தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
ஸ்லோ.
ஆறு நிக்க மாட்டாங்க. முன்னாடி நிக்கிறேன்.
ஏய் ஏய் நில்றா. ஏய்
வாங்க டூ வீலர் வந்து அந்த வயசுல வயசுல ஓடிக்கிட்டு ஆள் நிக்க வேணாம். ஒரு வண்டிக்கு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் வயசுல நம்ம வண்டியை வாங்கிட்டு அடிச்சு ஓட்டு விடுங்க சார். முதல் இடத்தை தனக்கே என தகவல் வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட திருமுருகன் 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 ராயப்பட்டி நேதாஜி இணைந்து முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி
சார் அடிச்சு அரைவாச்சு டூம்ப உடைச்சா தானே. இருட்டு பந்தயம் நடத்தினா புடிச்சு போயிடுறீங்க.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்ட அறந்தாங்கி அருகாமையில்
அப்படியே கேட்டு நின்றுக்கிடுவாங்க நீங்க சொன்னோன்ன.
இணைந்து மூன்றாவதாக நாங்க வந்த வரைக்கும் நான்காவதாக மூன்றாவது கவுண்டர் பண்ணி சந்தனமணி நான்காவதாக
ஸ்லோ. இங்கே அங்கே போரு போதும் மாத்திக்க. ஆ
ஏனவினே உனக்கு பின்னாடி விட்டாலும் வந்து உன்னை மார்க்க நாங்க எப்படி அனௌன்ஸ் பண்றோம் விட்டுரு.
உனக்கு பின்னாடி அந்த மாட்டுகளை இப்படி ஆடிக்கிட்டா உன்னை மாதிரி அவளை ஆர்டர் பண்றா விட்டுறா. நவீன இந்த தைரியம் பேட்டரி இனிமேல் வரக்கூடாது. உங்ககிட்ட உங்ககிட்ட இனிமேல் ரெண்டாவது மாடு தான் முதல் மாடு பறிச்சுவாங்க பாத்துக்க. இந்த பேட்டரி உங்ககிட்ட வரக்கூடாது இனிமேல். நீங்க எல்லாம் போய் அந்த மாவட்டத்தில் தாலுகா போட்டு ஓட்டி பிடிங்க அப்படி.
என்னடா செய்ய போறீங்க?
அந்த மாவட்டத்தில் ஓட்டி பிடிங்க அப்படி.
ஏய் ஏய் என்னடா செய்ய போற?
முதலாவதாக தஞ்சை திரு முருகன் ராயப்பன்பட்டி நேதாஜி இணைந்து முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி எட்டிப்பட்டி நவீன். இரண்டாவதாக ஆனைமலைப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக ஆர் ஆர் சந்தோஷ் கோழி பண்ணை இரண்டாவதாக. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகாமையில் உள்ள புதுப்பட்டி புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி பூமலை குண்டு திருப்பதி இணைந்து மூன்றாவதாக. ஏபால ரைட் சைடு பாட்டியா, ஏல ரைட் சைடு பாட்டு, உனக்கு ரைட் சைடுல நிப்பாட்டு அப்படின்னு பாட்டு நிப்பாட்டு, இப்படியே நிப்பாட்டிக்க.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு போட்டியில் தஞ்சை மாவட்டம் திருமுருகன் நேதாஜி நினைவாக சுபாஷ் ராயப்பன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபிடியை சேர்ந்த நவீன் புலி. இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக கேஎஸ்பி கணபதி புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்த திருப்பதி தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
எல்லை கடந்து மாட்டத்தோடு மாட்டு கூட ஆறு வராத.
மூணு லே லே இங்க பார்த்து வாங்கடா, என்னங்கடா இலை
பைக்
வர்றா.
அடுத்தது சப்போர்ட் வராத.
லே ஏய் லே
அந்த ரெண்டாவது மாட்டை மூணாவது மாடு செல்வனே
சப்போர்ட்டுக்கு தெரிஞ்சு இன்னும் பிடிங்கிறா, இன்னும் பிடிச்சு வாங்கடா. மாடு வருது, ரெண்டு பக்கம் பார்த்து நில்லுங்க.